செப்டம்பர் 27, 2025 நம் அரசியல் பயணத்தில் ஒரு துக்க நாள். 41 உயிர்களை, நம் சொந்தங்களை, நம் உறவுகளை நாம் இழந்திருக்கிறோம். எவ்வளவு தேற்றினாலும், எவ்வளவுதான் நிவாரணம் வழங்கினாலும் அந்த இழப்பை நாம் ஈடு செய்ய முடியாது. இருப்பினும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக இருந்து உங்கள் தேவைகளை அனைத்தும் நான் பூர்த்தி செய்வேன் என்று தலைவர் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகள் அந்த குடும்பங்களுக்கு பெரும் ஆறுதலாகவும் பெரும் நம்பிக்கை தருவதாகவும் இருந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்றால் மக்களை உண்மையாக நேசிக்கும் ஒரே தலைவர் நம் வெற்றி தலைவர் அவர்கள். Karur நிகழ்வுக்கு பிறகு எவ்வளவோ சவால்கள், எவ்வளவோ தடைகள், பொய் பிரச்சாரம் பேசி அவதூறு பரப்பி அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டா தமிழக வெற்றி கழகத்தை முடக்கி விடலான்னு சில பேர் பகல் கனவு கண்டாங்க. முடக்கிறதுக்கு இது ஒன்றும் காசுக்காக ஆரம்பித்த கட்சி இல்லை. தேர்தல் வெற்றியை தாண்டி ஒரு அடிப்படை அரசியல் சமூக மாற்றத்திற்காக மதச்சார்பற்ற சமூக நீதி என்ற உன்னத கொள்கையோடு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு உன்னத இயக்கம்தான் தமிழக வெற்றி கழகம். ஒரு புறம் சிபிஐ விசாரித்துக் கொண்டிருக்கிறது, நிச்சயம் உண்மை வெளியே வரும். இன்னொரு புறம் மறைந்த 41 உயிர்களுக்கு நாம் செய்யும் உண்மையான அஞ்சலி என்று நான் கருதுவது என்னவென்றால், நாம் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தோமோ, நாம் எந்த லட்சியத்திற்காக தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த அரசியல் பாதையில் இன்னும் அதிகமாக கொள்கை பற்றுடன், இன்னும் அதிக விவேகத்துடன் முழுக்க முழுக்க மக்கள் நலன் சார்ந்த அரசியலை முன்வைத்து 2026 நம் வெற்றி தலைவர் vijay அவர்களின் தலைமையில் ஒரு நேர்மையான நல்லாட்சி அமைவதே இறந்து போன அனைத்து உயிர்களுக்கும் நாம் செய்யும் உண்மையான அஞ்சலியாக நான் கருதுகிறேன். நிச்சயம் அதை நாம் செய்வோம்.